வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் பல்வேறு சுய முன்னேற்ற நூல்கள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஒரு முக்கியமான சுவையான நிர்வாகக்கலை தலைப்பு, the one minute manager. இந்த புத்தகம் பற்றி நம்மிடம் அறிமுகப்படுத்த வந்திருப்பவர் டாக்டர் ஆனந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். ஒன் மினிட் மேனேஜர் பற்றி நம்ம
பெயரே கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது, பெரிய பிராண்டாகவும் மாறிச்சு.
உண்மை சார்.
ஸோ இதை பற்றி ஒரு தொடக்க அறிமுகத்தோட போகலாம்.
இந்த நூலுக்கு அறிமுகமே அவசியம் இல்லைன்ற அளவுக்கு நியூயார்க் பெஸ்ட் செல்லர் வரிசையில் மிகச்சிறந்த, இப்போ அவர் எழுத்தாளர் ஸ்பென்சர் ஜான்சன் அவர் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு வயது ஆகிறது. கெனத் பிளான்சார்ட் அவரும் கொஞ்சம் வயசானவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க சார். இந்த புத்தகம் who moved my cheese, இது தமிழில் வந்திருக்கு.
அதுவும்
இதுவும் ஒரு பாப்புலர் புத்தகம், இதுவும் தமிழில் வந்திருக்கும்.
பாப்புலர் புக்.
இந்த புத்தகம் வந்து ஒரு மேனேஜர்களுக்கானது என்றாலும் வாழ்க்கையே ஒரு மேனேஜ்மெண்ட் தான். வாழ்க்கையை மேனேஜ் பண்ணுறது எப்படி அப்படின்றது, எப்படி நிர்வகிக்கிறது, ஒரு நல்ல நிர்வாகம்ன்றது பள்ளி மாணவர்களுக்காகட்டும் கல்லூரி மாணவர்களுக்கு எல்லாருக்கும் அவசியம். ஒரு நிமிஷத்துல அதை பண்றது அப்படின்றது ஒரு
அது முதல்ல சாத்தியமா அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல.
நல்ல கேள்வி சார். அவரே ஒரு இடத்துல உள்ள சொல்லியிருக்காரு. நான் வந்து புத்தக ரிவ்யூஸ் நிறைய படிப்பேன் சார், பார்ப்பேன். ஆனா நம்ம பண்ற மாதிரி ஒரு புத்தக ரிவ்யூ நமக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. அது எப்படின்னா, அந்த புத்தகத்தில் இருக்கிற சாறு, அதுல இருக்கிற சுவையான சில விஷயம், ஒரு புள்ளி எடுத்தாலும் அதுல இருந்து நம்ம நிறைய கற்றுக்கொள்கிற மாதிரி. அதுல இவர் உள்ள சொல்லியிருக்காரு, எங்களுக்கு ஒரு ப்ரொஃபஸர் இருந்தார் சார், செல்வராஜ் சார் அப்படின்ட்டு. அவர் ஆப்ஸ்டெட்டிக்ஸ் அண்ட் கைனகாலஜி எடுத்தார். நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரியினுடைய முதல்வராகவும் இப்போ இருக்காரு. அவர் ஹஃபீஸ் அப்படின்னு சொல்லி, அப்புறம் ராபர்ட்ஸ், இந்த ரெண்டு புத்தகங்கள் மிக கனமான புத்தகங்கள். ஆனால் அந்த புத்தகத்தில் என்ன பக்கத்தில் என்ன இருக்கு அப்படின்றத அப்படியே பக்கத்தோட சொல்லி அப்படியே அந்த ட சென்டென்ஸையும் சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து ரசித்து ருசித்து படித்து செரித்து மனசுல வச்சிருக்கிற ஒருத்தரால தான் அதை சொல்ல முடியும்.
ஸோ நிர்வாகக்கலையின் எசன் எசன்ஸ் அப்படிங்கிற முறையில் இந்த தலைப்பு.
எந்த புத்தகத்தை எடுத்தாலும் சார் அந்த ஓஜி செல்வராஜ் சார் மாதிரி மற்றவங்களுக்கு சொல்லணுன்றதே ஒரு ஆசை. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம அந்த ஒன் மினிட் மேனேஜரை வந்து அவரே உள்ள சொல்லியிருக்காரு, it is a symbolic term, ஒரு வார்த்தை ஒரு பேச்சுக்கு சொன்னேன் அப்படின்ட்டு அறுபத்தி ரெண்டாம் பக்கத்துல சொல்லியிருக்காரு. ஸோ
இந்த சிறு புத்தகம் ஒரு கதை வடிவில் சொல்லப்பட்டதாக தான் இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
அந்த கதையை சுருக்கமாக சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்லது சார். அதாவது நம்மளை மாதிரி ஒரு இளைஞன் ஒரு நல்ல மேனேஜரை பார்க்கணும் அப்படின்ட்டு. அவர் நல்ல மேனேஜர்னா அவர் எம்பிஏ பண்ணணும்னு நினைக்கிறாரு, அல்லது ஒரு நிர்வாக திறமைகளை வளர்த்துக்கொள்ள வேண்டும்னு நினைக்கிறாரு. அப்போ பல பேர்கிட்ட கேட்குறாரு அவர், கார்பரேட் கவர்னன்ஸு, கவர்மெண்ட்டில் இருக்கிற மேனேஜர்ஸு, கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்கூலில் இருக்கிறவங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸில் இருக்கிறவங்க, யூனிவர்சிட்டிஸில் இருக்கிறவங்க, கார் ஹாஸ்பிட்டல்ஸு, ஹோட்டல்ஸு, எல்லா இடங்கள்லையும் நிர்வாகம் தேவைப்படுது. விமான நிறுவனங்கள், ஒரு நிறுவனம் கார்பரேட் எல்லாத்துலேயும் மேனேஜர்ஸ் இருக்காங்க. ஸோ அதில் பல மேனேஜர்களை அவர் சந்திக்கிறார். அந்த மாதிரி கதையை ஆரம்பிக்கிறார் அவர். ஆரம்பித்து அவர் என்ன பண்ணுறாரு, இப்போ நீங்கள் ஒரு சில மேனேஜர்ஸ் வந்து ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, ரொம்ப கடுமையானவங்களாக இருக்காங்க, எல்லாரையும் திட்டி வேலை வாங்குறாங்க. அந்த நிர்வாகம் நிறுவனம் வந்து நல்லா இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் புலம்புறாங்க, கஷ்டப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க, என்ன ரொம்ப கோபமாக இருக்காரு, வருத்த ஸ்ட்ரெஸ்ல ஆயிடுறாங்க. அதனால மனித, அதாவது இதுலேயே ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, அவர் மேனேஜர் இன்வெஸ்ட் பண்ணுற நேரம் நல்ல நேரம் எது அப்படின்னா மனிதர்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு. ஹியூமன் ரிசோர்ஸை வந்து வளம் உள்ளதாக ஆக்குவதும் ஒரு மேனேஜரோட ஒர்க்குன்றதை பல இடங்கள்ல அவர் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி தேடும்போது அந்த இளைஞனுக்கு வந்து ஒருத்தர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒன் மினிட் மேனேஜர் ஒருத்தர் இருக்காரு, அவரை பார்க்க வேண்டியது தானே அப்படின்றாரு. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அவர் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவங்க செக்ரட்டரிட்ட டைம் கேட்குறாரு, ஒன் மினிட் மேனேஜரை வந்து பார்க்க முடியுமா அப்படின்ட்டு. அவங்க வந்து டைம் கொடுத்துட்றாங்க உடனே. ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் சொல்கிறாங்க, புதன்கிழமை மட்டும் வேண்டாங்க, மற்ற நாளில் வர சொல்லிட்டாரு. என்னப்பா ஒன் மினிட் மேனேஜர்னாரு, ஒன் மினிட் கூட வேலை செய்யாமல் ஃப்ரீயாக இருக்காங்க. பாஸ் என்கிற பாஸ்கரன் ஒரு படம் வந்தது சார், அதில் வந்து ஒரு வசனம் வரும், இருபத்தி நாலு மணி நேரமும் பிஸியாக இருப்பார், ஆனால் எந்த வேலையுமே செய்ய மாட்டார் அப்படின்ற மாதிரி. இவர் வந்து ஒன் மினிட் மேனேஜரை பார்க்கணும்னா புதன்கிழமை தவிர மற்ற நாள் வாங்கன்னு சொல்லிடுறாங்க. புதன்கிழமை ஒம்பது டு பதினொன்று நான் ஒரு மீட்டிங் வச்சுருக்கேன், அதனால தான் வர வர வேணான்னு சொன்னேன் அப்படின்னு தான் அவர் பின்னாடி சொல்லுவார். இவர் போய் மற்ற நாள் ஒரு நாளில் போய் பார்த்து காலிங் பெல் அடிப்பார். திறந்த உடனே ஜன்னல் வழியாக பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பார். அப்போ அந்த பையன் நினைப்பான், இவ்வளோ ஃப்ரீயாக இருக்காரு மேனேஜரு, காற்று வாங்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி. நான் ரொம்ப பிஸி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த மாதிரி காட்டிக்கிற உலகத்தில் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிறவங்களும் மிகச்சிறந்த மேனேஜர்களாக வரலாம். அதுக்கப்புறம் அவர் அந்த மேனேஜிங் டெக்னிக்கை பற்றிலாம் சொல்லுவார் சார் அந்த கதையில். நீங்கள் கதையை கேட்டதுனால கதையை அவுட்லைன் சொல்கிறேன். அதுக்கப்புறம் கடைசியில் வந்து அவர் மற்ற ஒன் மினிட் மேனேஜர்களையும் உருவாக்குறதும் அவருடைய பணியாக வச்சிருக்கிறார். அது மாதிரி ஒரு புது new new one minute manager வந்து ஒருத்தர் சொல்றார் கடைசி சாப்டர்ல. அந்த கடைசி சாப்டர்ல அந்த நியூ ஒன் மினிட் மேனேஜரை அவங்க பிஏ வந்து உள்ள வந்து கேட்குறாங்க அந்த சீன்ல, சார் இந்த மாதிரி உங்களை வந்து ஒரு எம்பிஏ படித்த ஒரு மாணவி வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்றாங்க அப்படின்னு உடனே, பரவாயில்ல பெண்கள் வந்து நிர்வாகத்தில் ஆர்வம் காட்டுறது நல்ல விஷயம், வர சொல்லுங்கன்றாரு. வர சொன்ன மீட்டிங்கில் வந்து அவங்கள்ட்ட பேசும்போது இப்படிலாம் உங்களுக்கு ஒன் மினிட் டெக்னிக் வந்து சொல்லித்தரேன், அதை நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு பேஜ் ஃபுல்லாக இந்த மாதிரி இந்த புத்தகத்தில் ஒரு பேஜில் ரெண்டு லைன் மூணு லைனில் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஷேர் it with others அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல பண்பு, நாலு நல்ல விஷயங்களை நாலு பேருக்கு சொல்கிறது எப்பவுமே சந்தோஷமான விஷயம். இந்த கதையை தான் இதில் எழுதியிருக்காங்க சார்.
அடிப்படையில் இந்த புத்தகம் சொல்லித்தரக்கூடிய நிர்வாகவியல் உத்திகள் எப்படி லிஸ்ட் பண்ணலாம்? நீங்கள்
ஆமாம் சார், நான் இதில் வந்து நிர்வாகத்தை ரொம்ப சிம்பிளான கதைகள் மூலமாகவும் ஒரு எளிமையான புக்கே ரொம்ப சின்னது தான், ஆனால் சக்கப்போடு போட்டுச்சு. சின்ன திருக்குறள் மாதிரி சில விஷயங்கள் வந்து ஆழமான அர்த்தம் உள்ளவை. மூணே மூணு விஷயங்களை தான் அவர் சொல்ல வர்றாரு. மூணு விஷயங்களையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாரு. One minute goal setting, one minute reprimand. திட்டுறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. திட்டுறது அப்படின்ன ஒன்று நிறைய திட்டக்கூடிய மேனேஜர்ஸு, திட்டக்கூடிய ஆசிரியர்கள், எங்களுக்கு ஆசிரியர்களில் நிறைய ஆசிரியர்கள் பயங்கரமாக கடுமையாக எங்கள் ஸ்கூல் ஹை ஸ்கூலில் வந்து சிக்ஸ்த்து போகும்போது சார் திரு சுப்புராஜ் ஐயா அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் ஆசிரியர் இருந்தார். பயங்கரமாக அடிப்பார். ஐயோ அவர்கிட்ட படிக்க போகிறோமே அப்படின்ட்டு ஆறாம் வகுப்பு போகிறதே பெரிய பயமாக இருந்தது.
பயமாக இருக்கும்.
அந்த மாதிரி அடிக்கிற அது இப்போல்லாம் அடிக்கிற ஆசிரியர்கள் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் திட்டக்கூடிய மனதில் விழுகிற அடின்றது தீயினால் சுட்ட புண் உள்ளாரும், அடிச்சிட்டா கூட பரவாயில்ல, ஆனால் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்றாங்க. ஸோ அந்த மாதிரி திட்டக்கூடியதை பற்றி அவர் சொல்லியிருக்கிறது ரெண்டாவது பாயிண்டாக வச்சிருக்காரு. One minute goal setting, one minute reprimand and one minute praise, பாராட்டுக்கள் அப்படின்னு தெரிவிக்கிறார்.
First one minute goal setting.
Ah one minute goal setting. One minute goal செட்டிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டாஃபோட சேர்ந்து நம்மளுடைய பணி என்ன, அதான் அந்த புதன்கிழமை அவர் செய்கிறாரு. நம்மளுடைய பணி என்ன, இந்த இடத்துல என்ன ப்ரொடக்ஷன் பண்ணணுன்றதா, இல்லை நாம் மாணவர்களுக்கானதாக இருந்தால் இந்த தடவை நம்ம என்ன படிக்க போகிறோம் அப்படின்றத ஒரு திட்டம் போடுறோம். அந்த திட்டத்தை இரநூத்தி ஐம்பது வார்த்தைகள், இரநூத்தி ஐம்பது வார்த்தைகள்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் பக்கம், ஒரு பக்கத்தில் இரநூறு பக்கம். நான் வந்து பரீட்சை எழுதுறதுக்கு வந்து வார்த்தைகளை மெஷர் பண்ணி எத்தனை வருதுன்றதெல்லாம் கால்குலேட் பண்ணி வச்சுருந்தேன். அது மாதிரி எல்லாரும் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இப்போல்லாம் எக்ஸாமில் வந்து இரநூறு இருபது வார்த்தைகள் எழுது, ஐம்பது வார்த்தைகள் எழுதுன்றாங்க. ஸோ அந்த மாதிரி அவர் இரநூத்தி ஐம்பது வார்த்தைகளில் இந்த புத்தகத்தில் அவர் வந்து கோலை வந்து எழுதிடுறாரு தெளிவாக. அப்போ அது ரொம்ப முக்கியமானது. சில நேரங்கள் நான் வந்து என்னுடைய உதவியாளருக்கு வந்து இந்த ஃபோன் நம்பரை குறிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது nine double four eight three அப்படின்னு சொல்லும் போது சொல்கிறதே இல்லை, எழுதி கொடுத்துறது. ஏன்னா சொல்ல எவ்வளோ ரெண்டாவது முறை சொல்ல வேண்டியிருக்கும், அதுக்கப்புறம் அவருக்கு சந்தேகம் வரலாம். ஸோ அதனால் எழுதி கொடுத்துறது.
தவறுகள் வரலாம்.
அதனால கோல் செட்டிங்கில் எழுதி முடிச்சிட்டு அதை ஒரு முறை படித்து அவங்க வந்து தெளிவாக்கி கோல் செட் பண்ணும்போதே நமக்கு பாதி பணி நன்றாக ஆரம்பித்தது, பாதி முடிந்தது. Well begun is half done என்றார். இதுதான் கோல் செட்டிங் அவர் சொல்றார்.
இரநூத்தம்பது வார்த்தைகள்னா அவங்களுடைய எண்ணங்கள் எழுதுறதா அல்லது கோல்ங்கிறது சுருக்கம்?
இரநூத்தி ஐம்பது வார்த்தைகளில் வந்து அடுத்த வார ப்ரொடக்ஷனுக்கு முன்னாடி நம்மளுடைய கோல் என்ன, இலக்கு நிர்ணயம் பண்ணுறது, டார்கெட்டு ஆனுவல் டார்கெட் இருக்கும், இது ம வீக்லி டார்கெட், என்ன பண்ண போகிறோம், ப்ரொடக்ஷன் பிளான், அந்த மாதிரி போடக்கூடிய திட்டம்.
இதுவே மாணவர்களுக்காக மாற்றி சொல்வதாக இருந்தால் அவனுடைய கேரியர் இலக்கு என்ன, ஓராண்டு இலக்கு என்ன, குவார்டர்லி ஆஃப் இயர்லி எக்ஸாம் இலக்கு என்ன, அந்த மாதிரி பிரித்து
அந்த மாதிரி கனவு காண்றது வந்து மிக காகிதத்தில் கனவு காண போன ஒரு புத்தக ரிவ்யூவில் நம்ம சொன்னோம். அந்த புத்தகத்தை மீன்ஸ் என்ன ஒரு நினைப்பையும் நம்ம வந்து எழுத்து வடிவத்தில் கொண்டு வரும் பொழுது நம்மளுடைய மனதில் மிக ஆழம் ஆழமாக பதிவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது ஆன்சர் இந்த புக்கில் கொடுத்துருக்காங்க.
written goals are more more powerful அப்படிங்கிற அந்த
ஆமாம், written goals will always guide people to think in the same line actually, and the team will work together.
Yes.
அதனால அவர் ஒன் மினிட் மேனேஜர் வந்து ஒன் மினிட் கோல் செட்டிங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. Yes sir.
அடுத்து ஒன் மினிட்
அடுத்து திட்ட தீட்ட அப்படின்றது தான் ரொம்ப ஆழமாக படித்தேன் சார். ஒரு மனுஷன் திட்டுறதுக்கு ஒம்பது ஸ்டெப்பு கொடுத்துருக்காரு சார். எப்படி திட்டணும், முதல்ல வந்து திட்டணுமான்றதை யோசிக்கணும். ஐம்பத்தொன்பதாம் பக்கத்தில் அந்த ஒம்பது கோல்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிச்சுக்கிறாரு. First half of the reprimand திட்டுறதுல ரெண்டு பிரிவாக பிரித்து முதல் பாகத்தில் வந்து அஞ்சு, ரெண்டாவது பாகத்தில் நாலு. முதல் பாகத்தில் ரெப்ரிமாண்ட் இம்மிடியட்டாக தப்பு நடந்த உடனே சொல்லுப்பா, நீ அன்னைக்கு பண்ணி நான் என்னைக்கு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது, நடந்த உடனே சொல்லிடணும். Tell people what they did wrong, ஸ்பெசிஃபிக்காக என்ன தப்பாயிடுச்சுன்றது சொல்லணும். நீ பண்ணுறது ஒன்றுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி ஆளை திட்டக்கூடாது. You should reprimand not the man, only the behaviour. அந்த பர்டிகுலர் தப்பை தான் நம்ம திருத்தணும். ஆளை திருத்த முயற்சி பண்ணுறோம்னு நினைக்கிறாங்க, ஆள் தப்ப மாட்டாங்க, ஒன்லி அந்த பணி மட்டும்தான் தப்பாகும். Tell people how do you feel about it, what they went wrong in no uncertain terms. First வந்து திட்டுறதுக்கு முன்னாடி நான் அவங்கள திட்ட போறேன்னு அவங்களுக்கு தெளிவாக சொல்லணும். சில பேர் வந்து திட்டுறாங்களா பாராட்டாங்களா தெரியாமையே பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க திட்டினதாக தெரியும். நான் உங்களை கடிந்து கொள்ள போகின்றேன், டெல் பீப்புள் பிஃபோர் ஹேண்ட் அப்படின்னு இவர் இவரோட புக்கில் சொல்றாரு. இது என்னுடைய கருத்து என்னன்னா, திட்ட வேண்டிய அவசியமே இல்லை. சார்லி சாப்ளின் சொல்லியிருக்காரு, தொண்ணூற்றி ஒன்பது சதவீத வேலைகளை செய்வதற்கு அன்பே போதும், தவறு செய்வதற்கு தான் அதிகாரம் தேவைப்படுகிறது என்று. அன்பால் எப்படி பணி செய்வது என்பது அது தனி புத்தகம், நம்ம தான் எழுதணும். இவர் சொன்னதை மீதத்தை முடிச்சிருவோம். ஸ்டாப் ஃபார் ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு அமைதி கொடுங்க, திட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே டைட்டாக வச்சிருங்க, அவரை ஃபீல் பண்ண வைங்க அப்படின்றாரு. பயங்கரமாக இருக்கார் sir. Second half of the reprimand, அதுக்கப்புறம் ஷேக் ஹேண்ட் கொடுங்க, touch them in a way that lets, அடுத்து முடிஞ்சது நான் உங்களோட தான் இருக்கேன்னு சொல்றதுக்கு. Reaffirm you think well of them, நான் உங்களுக்கு நல்லது தான் சொல்ல வந்தேன்னு சொல்லுங்க. Remind them how much you value them, நீங்கள் எப்படி அவங்கள மதிக்கிறீங்கன்னு சொல்லுங்க. Realise that ஒரு தடவை திட்டியாச்சுன்னா மேட்ரு முடிஞ்சுது, அதோட மறுபடியும் அதை பா சொல்லி சொல்லி காட்டி குத்தி காட்ட மாட்டேன் அப்படின்றத சொல்லணும்.
நீங்கள் நீங்கள் சொல்கிற அன்போடு திருத்துகிற ஒரு அப்ரோச்சாக தான் உண்மையில் இருக்கு.
கே பின்னாடி இருக்கு சார். ஆனா அதுல முன்னாடி வந்து நம்ம சொல்றோம்ல சார், அதுக்கு இன்னும் பல புத்தகங்கள்ல பார்க்கும்போது நம்ம இவர் அரிஸ்டாட்டில் ஒன்று சொல்லியிருக்கார் சார், அது இதுக்கு ரெலவெண்ட்டாக இருக்கும் சார். அரிஸ்டாட்டில் வந்து ஆறு விஷயங்களை நீங்க கோபப்படுறதுக்கு முன்னாடி யோசிங்க. ஒரு ஆள் மேல கோபப்படணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, கோபமும் திட்டும் வேற அப்படின்னு பிரிச்சிட்டோம்னா அந்த கோபம் இல்லாத திட்டுல பிரச்சனை இல்லை. கோபப்படணும்னு நினைச்சீங்கன்னா சரியான ஆள் மேல சரியான நேரத்துல சரியான அளவுல சரியான முறையில சரியான விதத்துல சரியான சொற்கள் மூலமாக நீங்க கோபத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்றாங்க. இவ்வளவு சரியான்னு பார்க்கும் பொழுது இந்த கோபம் காணாம போயிடும். ஸோ சினமனும் சேர்ந்தாரை கொல்லின்றாங்க. ஸோ திட்டுறதுக்கும் கோபத்தையும் தனியாக பிரிச்சுட்டு கோபமே இல்லாத வாழ்க்கை எல்லா மேனேஜர்ஸும் மாணவர்களும் தன் மேலே கோபப்படுறதையும் நம்ம நிறுத்தணும். மாணவர்கள் வந்து நம்ம ஒரு டார்கெட் வைக்கிறோம், ஒன் மினிட் கோல் செட் பண்ணிட்டோம், இதெல்லாம் படிக்கணுன்ட்டு, அது படிக்க முடியாமல் போகும். வாழ்க்கையில் நானும் பல பரீட்சைகள் எழுதியிருக்கேன், பதினோரு வருஷம் படிச்சிருக்கேன், நாலு அட்டம்ப்ட் ஐஏஎஸ்ஸையும் எழுதினேன், நிறைய கோர்சஸ் படித்து M B A, M B L, masters in law, business law படித்து அதில் நிறைய எக்ஸாம் எழுதியிருக்கேன். எல்லா எக்ஸாம்லேயும் நான் வச்ச டார்கெட்டை மிஸ் பண்ணிவிட்டு என்னை திட்டி நானே வருத்தப்பட்டிருக்கேன். தன்னை திட்டிக்கிறதை நிறுத்தணும் முதல்ல. அது வந்து தன்னை பாராட்டணும்னா மிகச்சிறந்த ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு இந்த புத்தகத்தை பற்றி பேசும்போது சொல்லி முடிச்சிடுறேன்.
ஒன் மினிட் ரிப்ரிமெண்ட் பற்றி சொன்னீங்க, ஒன் மினிட் ப்ரைஸ்.
ஆமாம், இதுதான் சார் ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் செய்யாத விஷயம் இது. இந்த புத்தகத்திலே எனக்கு பிடிச்ச விஷயமே அதுதான் சார். அவர் ஒன் மினிட் ப்ரைஸ்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு சின்ன கதை ஒன்று சொல்றாரு. ஒரு ஆளை பார்த்து சார் ஒருத்தரை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏங்க அவர் எப்படி விளங்க மாட்டான் சார் அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குறைகளை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க. அவன் எப்போ ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்பார், அதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் ஒரு ஆள் வந்து எந்த ஆளுமே லாசர் கிடையாது. ஒரு பக்கத்துல ஃபுல்லா எழுதியிருக்காரு அவர். எந்த ஒரு ஆளுமே லாசர் கிடையாது, எல்லாருமே வெற்றியாளர்கள் தான். தயவு செஞ்சு நீங்க வெற்றியாளர்களை கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சு பாராட்டுங்க அப்படின்றாரு. உதாரணமா ஒரு ஒரு ஆளை வந்து ஃபோன் நம்பர் கேட்குறாரு இன்னொருத்தர் நண்பர். என்னோட ஃபோன் நம்பருங்க இருங்க அப்படின்ட்டு பேப்பர் எடுத்து பார்த்து ஆ நைன் த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்கிறாரு. அவரை பார்த்தோன்னே என்ன சொந்த நம்பர் கூட தெரியாத முட்டாளாக இருக்கான் அப்படின்ட்டு நம்ம நினச்சிடலாம். ஆனால் இந்த ஆள் வந்து ஐன்ஸ்டைன். ஐன்ஸ்டைன் வந்து எவ்வளோ பெரிய வெற்றியாளர்ன்றது நமக்கு தெரியும். பார்க்கறதுக்கு லாசர் மாதிரி இருக்கக்கூடியவங்க யாருமே லாசர் இல்லை அப்படின்றத அவர் தெரிஞ்சுக்கணுன்றாரு. ப்ரைஸ் பண்ணுறது வந்து தனி கலை. தயவு செஞ்சு ப்ரைஸ் பண்ண கற்றுக்கோங்க. ப்ரைஸ் பண்ணதை பற்றி ஒரு கதை சொல்றாரு, ஏன் பிரேஸ் பண்ணணும் அப்படின்றது. குறைகளை மட்டுமே கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அவனால முன்னேறவே முடியாது. உதாரணமா ஒரு புறா ஒன்று இருக்கு. ஒரு புறா கூண்டுல ஒரு புறாக்கள் நின்று கொண்டு இருக்கிறது. இடது பக்கமாக ஒரு லிவர், வலது பக்கமாக ஒரு லிவர். இந்த புறா வந்து அந்த வலது பக்கத்துல இருக்கிற லிவர் வரைக்கும் போய் அதை தள்ளுச்சுன்னா அதுக்கு சாப்பாடு கிடைக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அந்த புறாவை ஒரு அடி எடுத்து வச்சா உடனே ஒரு அடி கொடுக்கறது, தப்பா எடுத்து வச்சா அடி கொடுக்கறதாகவே வச்சுட்டே இருந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த புறா வந்து நகர்ந்தா நமக்கு அடி விழுகும் அப்படின்னு நினைச்சு அப்படியே ஒரு ஓரமா போய் ஒதுங்கி நின்னுக்குது. அது மாதிரி ஒவ்வொரு ஆர்கனைசேஷன்லையும் அடி வாங்கி அடி வாங்கி, நீ இப்போ தப்பு பண்ணி ஒன்றும் வழங்க மாட்டே, நீ ஒன்றும் தெரியாது, உனக்கு படிக்க மாட்டே, நீ உன்னோட டிராஃப்டிங் சரியில்லை, இப்படி ஒரு ஒரு மாணவனையும் பள்ளியில வந்து ஆசிரியர்களோ அல்லது பெரியோர்களோ பெற்றோர்களோ நீ விளங்க மாட்ட அப்படின்ற மாதிரியே சொல்லும்பொழுது அவன் அவன் வந்து இனிபிட் ஆயிடுறான்.
நெகட்டிவ் பிராண்டிங் அவன் மனசுக்குள்ளே பதிஞ்சிடும்.
கிட்டத்தட்ட நம்ம எதுக்குமே சரியில்லை போல இருக்கு, நம்மளால எதுவும் செய்ய முடியாதுன்னு இந்த புறா எக்ஸாம்பிள் சொல்றாரு. அப்போ அந்த புறா புறாவையே வச்சு ப்ரைஸ் பண்றது எப்படின்றதையும் சொல்லி கொடுக்குறாரு. அந்த புறா வந்து சரியான திசையில் நகர்ந்ததுன்னா உடனே ஒரு மணி, ஒரு சின்ன மணி உணவு கொடுக்குறது. அடு அடுத்த வரும்போது அங்கே உடனே அந்த புறா வந்து இங்கிருந்து ஒரு ஸ்டெப்பு ரெண்டு ஸ்டெப்புன்னு சரியான திசையில நகரும். நீங்க தவறான திசையில நகரும் போது அது வந்து அந்த திசைக்கு போகும்போது அந்த மணி தராமல் இருக்கிறது, அப்படி தள்ளி விடுறது. அப்படி பண்ணும்போது அந்த புறா வந்து ஒன்ஸ் அந்த லிவரை டச் பண்ணிருச்சுன்னா திரும்பி வந்து வந்து அந்த லிவரை டச் பண்ணி கரெக்டான ஃபுட்டை எடுத்துக்கும். மனி இவரே சொல்றாரு, மனிதர்கள் புறா போன்று அவ்வளவு எளிமையானவர்கள் அல்ல. ஆனால் இது ஒரு டெக்னிக்கில் என்ன சொல்ல வரோம்னா, அந்த பிரைஸ் பண்றது வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது அவருடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமைக்கிறது. அதனால பிரைஸ் பண்ணி உங்க ஆர்கனைசேஷனை நல்லா கொண்டு போங்க அப்படின்னு சொல்றாரு சார்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க சார். அந்த புத்தகத்தினுடைய அடிப்படை தத்துவங்கள் மூணு விளக்குனீங்க. One minute goal setting, one minute reprimand, one minute praise அப்படின்னு சொல்லி. ஒன் மினிட் கோல் செட்டிங் நீங்கள் சொன்ன மாதிரி மாணவர்களுக்கு மிக மிக அவசியமானது. தங்களுடைய லட்சியங்களை ஓரிரு பக்கங்களில் எழுதி ஒரு ரிட்டன் கோலாக மாற்றிக்கிறது பவர்ஃபுல்லாக இருக்குன்ற தகவலை சொன்னீங்க. அதே மாதிரி ஒன் மினிட் ரெப்ரிமாண்ட், திட்டுறதுன்ற ஒரு வார்த்தை, அதே நேரத்தில் இந்த நிர்வாகக்கலை வந்து ஆசிரியர்களுக்கும் பொருந்தும். ஆசிரியர்கள் வந்து மாணவர்களை திட்டும்போது ஏன்னா அவர்களை எதிரிகளாக்கி விடாமல் அவர்களை திருத்துகிற ஒரு அணுகுமுறையோடு, தட்டி கொடுத்து திருத்துகிற ஒரு அணுகுமுறையோடு இருக்கணும் சொன்னது ஆசிரியர்களுக்கு பொருந்தும். அதே மாதிரி ஒன் மினிட் ப்ரைஸ்ங்கிறது நம்ம சமூகத்துக்கே அவசியமானது. நம்ம சமூகம் வந்து பொதுவாக நெகட்டிவ் பிராண்டிங்லேயே பழகிறோம், பெற்றோர்கள்லேருந்து ஆசிரியர்கள். ஏன்னா முடிந்தவரை மாணவர்களை ஒரு சிறு தவறுகளை பெரிதுபடுத்தக்கூடிய அந்த முறை மாறணும். சின்ன முயற்சிகளையும் பாராட்ட வேண்டும். அந்த புறா கதையோடு சொன்னீங்க. ஒரு புறா, ஆமாம், அது ரொம்ப அழகாக சொன்னீங்க.
நிறை கண்டுபிடிக்கின்ற திறமை, புறா பற பற அப்படின்ட்டு.
ஒரு புறாவுக்கு நெல்மணி கொடுத்து ஊக்குவிக்கும் போது அது எப்படி வெற்றி பெறுதுங்கிறப்ப, அதே மாதிரி சின்ன சின்ன முன்னேற்றங்களையும் பாராட்டுங்கள் அப்படிங்கிறது இது சமுதாயத்துக்கே சொல்லப்படக்கூடிய, நம்ம தமிழ் சமூகம் முன்னேற வேண்டுமென்றால் இந்த பாராட்டும் கலை, அதுவும் ஒன் மினிட் மேனேஜரில் சொல்லியிருப்பார், உடனே பாராட்டுங்கள், ஒரு நல்ல அறிகுறி இருந்தால் யோசிக்காத உடனே பாராட்டு. இந்த அணுகுமுறை நம்ம மாணவர்களுக்கு வரும்போது மிகப்பெரிய வெற்றி பெறுவார்கள். இந்த தகவல்களை அழகாக எடுத்து சொன்ன ஆனந்தகுமார் ஐஏஎஸ் சாருக்கு மிக்க நன்றி. வணக்கம் சார்.
மிக்க நன்றி சார். வணக்கம்.